நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் இந்த ட்ரெயின் பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல காற்றுங்க. அழகா இருக்கு. அதாவது இதே சாலையில் ஒரு பக்கம் முழுசும் ஒன் வே கார் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. ரோடு அமைச்சிட்டு அடுத்த ரெண்டு ட்ராக்கும் ட்ரெயின் போகிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டு பெடஸ்ட்ரியன் போகிறதுக்கு, நடைபாதையில் போகிறவங்க போகிறதுக்கும் சைக்கிளில் போகிறவங்க போகிறதுக்காகவும் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ட்ரெயின்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வராது, இருந்தாலும் இந்த ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணணுங்க. இப்படி இருக்கு பாருங்க, நல்ல வியூ. இந்த இடத்துக்கு அது அழகு சேர்க்கறதே பார்த்தீங்கன்னா மரங்கள் தாங்க. எவ்வளோ அழகாக மரங்கள் ஒரே நேர்கோட்டில் அழகாக இருக்குது. இன்னும் வந்து இலைகள் எதுவுமே இல்லைங்க. வசந்த காலம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல இலைகள் வச்சு நல்லா பூக்கள் வச்சுன்னு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுதான் ஒரு பெரிய டிராபேக். நீங்கள் ஆஃப் சீசனில் வந்தீங்கன்னா சில விஷயங்களை மிஸ் பண்ணுவீங்க. அதுதான் ஒரு வருத்தமாக இருக்குது எனக்கு. பாருங்கள், அழகாக இருக்குது. Tennis ground, tennis club, டென்னிஸா கிளப்ஸ் அவங்க லாங்குவேஜ் எழுதியிருக்காங்க. டென்னிஸ் கிளப் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இப்போ ரெடி பண்ணுறாங்க ஒரு இது. இந்த இடத்துல இந்த ஊரில் எங்கே பார்த்தாலும் அவங்களுடைய ஃப்ளாகை வச்சிடறாங்க. அவங்க நாட்டுப்பற்று ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் பார்த்த அழகான விஷயம் என்னென்னா, இந்த நடைபாதையை ஒட்டியே இவங்க பக்கவாட்டில் நிறைய விளம்பர பலகை வச்சுருக்காங்க. அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய ஈவெண்ட்டு இங்கே பாருங்களேன். உதாரணத்துக்கு ரிகாஸ் ரெஸ்டாரனோ நிடேலா 31 மார்ச்லேருந்து 13 ஏப்ரல் வரைக்கும் ஒரு மாதிரி ஃபுட் ஃபெஸ்டிவல் நினைக்கிறேன். பாருங்கள், உருளைக்கிழங்குலாம் வச்சுருக்காங்க. ரெஸ்டாரண்டா அப்படின்னா ரிலேட்டட் ரெஸ்டாரண்ட்ஸ் நினைக்கிறேன், கெஸ் பண்ணுறேன், I'm not sure. So பாருங்கள், அழகாக க்ரியேட்டிவாக வச்சுருக்காங்க அந்த பலகையை. அடுத்து பாருங்கள், வேற ஒரு ஈவெண்ட்டு. இது ஆர்கனைஸ் பண்ணுறவங்க லிவரிகா, லைவ்ரிகா, சாரி சேர்த்து படிச்சிட்டேன், liveriga.com சரிங்களா. இது ஒரு ஈவெண்ட்டு. பீட்ஸிஓ பவாஷரா கேசாஸ் பில்னா பிளாக்விமா அவங்க லாங்குவேஜ், லாட்டின் லாங்குவேஜில் ஏதோ ஒரு ஈவெண்ட்டுங்க, ஏதோ வெஜிடபிள் நினைக்கிறேன், இன்னும் புரியல எனக்கு சுத்தமாக. அடுத்து பாருங்கள், ஃபிஷ் ரெஸ்டாரண்ட் வீக் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. அழகாக அந்த ஃபிஷ்ஷுக்கு டெக்கரேட் பண்ணி எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு தெரியாதுங்க, ஆனால் அதை பார்க்கும்போதே அவங்களுக்கு ரொம்பவும் டெம்டிங்காக இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது ஆக்சுவலாக. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் சீசனுங்க, இப்போ தான் ஸ்ப்ரிங் ஆரம்பிக்குது பாருங்கள். சொன்னல, experience spring flavours in full bloom. அதாவது இப்போ நீங்கள் இன்னும் ஸ்ப்ரிங் சீசனை வந்து பார்க்கல, இனிமேல் தான் வரப்போகுது, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடு போட்டிருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், இது வரைக்கும் ஸ்ப்ரிங் சீசன் வரல இந்த ஊரில். ஜெர்மனியில் வந்துருச்சு, இந்த ஊரில் வரல. வந்ததுக்கப்புறம் வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் போட்டிருக்காங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சொல்லி. கண்டிப்பாக இப்போ எல்லா ப்ரைஸும் அதிகமாகிடும், ரேட்லாம் அதிகமாகிடும். உண்மையாக அங்கே வந்தால் ப்ராப்பரான சீசனில் வந்து ப்ராப்பராக என்ஜாய் பண்ணணும். அதே தான் திரும்ப ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ரெஸ்டாரண்டோ நெடிலா எல்லாமே ஃபுட்டை சம்மந்தப்பட்டு தான் வந்து போட்டிருக்காங்க. பரவாயில்ல. ஸோ இந்த ஊரில் எப்படி இருக்கு பாருங்கள், ட்ராம்ஸ்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குண்ணா. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இந்த ஊர் ட்ராமும் ஸ்ட்ராஸ்பர்கில் ஃப்ரான்ஸில் பார்த்த ட்ராமும் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகும். எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனுடைய டிசைன், கலர், அதனுடைய இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. நான் அதை வந்து நான் கவனித்தேன். ஆக்சுவலாக இந்த ட்ராக்கில் மொத்தம் 2 ட்ராம் போகுது. ஒன்று வந்து இந்த மாதிரி ட்ராம் ஃபுல்லாக கவர் ஆனது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு சிம்பிளான ட்ராம், அந்த காலத்து மாடலில் வந்து போகுதுங்க. ரெண்டுமே போகுது. பாருங்கள், மக்கள் வெயிட் பண்ணிருக்காங்க ஸ்டேஷனில். இன்றைக்கி வந்து புதன்கிழமை மதியானம் ஒரு கரெக்டாக டைம் என்ன ஆகுது, ஒரு 3 மணி ஆகுதுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்களா இல்லைன்னு தெரியல. எப்படி இருக்கு பாருங்க ஊர், ரிகா, லாட்வியா. நான் பார்க்குற அந்த ஊரில் எந்த ஒரு இடத்துலையுமே குப்பை பார்க்கல, க்ளீனாக வச்சுருக்காங்க. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான். நிறையா குப்பை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த ஊரில் ஸ்கூல் சீக்கிரம் ஆரம்பிச்சு சீக்கிரம் முடிஞ்சிடும். பாருங்கள், நிறைய பேர் வராங்க ஸ்கூல் முடிச்சுட்டு. இதுதான் நான் சொன்ன செகண்ட் டைப் ட்ராமுங்க. எப்படி இருக்கு பாருங்கள், சிம்பிளாக இருக்குல்ல, ஒரு மாதிரி ஓல்டு மாடலில் இருக்குது ட்ராம் ஆக்சுவலாக. இது ரெண்டுமே அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும், இது கொஞ்சம் ஓல்டு மாடல் டைப்பில் இருக்குது. இங்கே பாருங்கள், குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வராங்க. ஸோ இந்த ஊரில் ஸ்கூல் ஒரு 7 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க, 7 7:30 ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் சீக்கிரம் விட்டுருவாங்க, 3 3:30 விட்டுருவாங்க. அதுதான்.
யூரோப்பில் அதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. பாருங்க, இப்படி இருக்க ஊர். வாவ். ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் நின்று வந்து பார்க்குங்க, ரொம்ப குளிராக இருந்தது, நிற்க முடியல. கொஞ்சம் நின்று ட்ரெயின்ஸை பார்த்துன்னு இருந்தேன், ட்ராம்ஸை பார்த்துன்னு இருந்தேன். இப்போ கொஞ்சம் உள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. நிறையா நிறையா பில்டிங்ஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த காற்று தட்டு நிறுத்துதுங்க, ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்க, ஒவ்வொரு நாடுமே அவங்களுடைய ஆர்கிடெக்சர் வேறு மாதிரி இருக்குங்க. அதை வந்து இதில் பிரதிபலிப்பாங்க. பஸ்ஸு பார்க்கும்போது தெரியும். ஆக்சுவலாக என்னதான் பார்க்கறது எல்லாமே பில்டிங் ஒரே மாதிரி இருந்தாலுமே ஜெர்மனி வேறு மாதிரி இருக்கும், ஃப்ரான்ஸ் வேறு மாதிரி இருக்கும், லாட்வியா வேறு மாதிரி, போலண்ட் வேறு மாதிரி. இங்க பாருங்க, மேலே டாப்பில் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க க்ரியேட்டிவாக. வா, சூப்பருங்க உண்மையிலே. இந்த ஒரு தியேட்டர், தியேட்டர்னா மூவி தியேட்டர் கிடையாது, ட்ராமாஸ் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி தியேட்டர். இன்றைக்கி யூரோப்பில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் பிளேக்கு, ஸ்டேஜ் ஷோஸ்க்கு, ட்ராமா ஈவெண்ட்ஸ்க்கு, அதுக்கப்புறம் மியூசிக்கல் பிளேஸ் இருக்கும்ல, மியூசிக்கல் ஈவெண்ட்ஸ்க்குலாம் வந்து நிறைய டிமாண்டுங்க. நிறைய பேர் வந்து ஆர்வம் வந்து பார்ப்பாங்க, மக்கள் ரசித்து பார்ப்பாங்க. அதனால் இந்த ஆர்டிஸ்ட்க்கு எப்பவுமே வந்து பிரச்சனை இல்லைங்க. ப்ராப்ளி அந்த மூவி ஸ்டார் வந்து ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணுற ஆக்டர் ப்ராப்ளி நிறையா சம்பாதிக்கலாம், ஃபேமஸாக இருக்கலாம். ஆனால் இந்த ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப ஃபேமஸ் தான். ஸோ அதனால் வந்து பெருசாக வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, நேஷனல் நேசியானாலஸ் தியேட்டர்ஸ், அது நேஷ்னல் தியேட்டர். இதுதான். ரொம்ப லைவ்லியாக இருக்குங்க இந்த ஊர். ரிகா எந்த நேரத்தில் வந்தாலுமே இந்த மாதிரி பரபரப்பாக இருக்குங்க. மக்கள் போய் வந்து இருப்பாங்க. Riga never sleeps. மற்ற பாரிஸ் மாதிரியும் பெர்லின் மாதிரியும் ரிகா நெவர் ஸ்லீப்ஸ். ஸோ அந்த அளவுக்கு டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்க, ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. எஸ்பெஷலி இந்த ஈஸ்டர்ன் யூரோப்பில் ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டில் ரிகா தான் ஃபஸ்ட்டில் வரும். ஏன்னா இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிகா இருக்குது, லாட்வியா இருக்குது, சாரி ரிகா இருக்குது, வில்னியஸ் இருக்குது, அப்புறம் டலின், மின்ஸ்க், பெலாரஸ் எல்லாம் இருந்தாலுமே ரிகா எப்பவுமே ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் ஆக்சுவலாக. பாருங்கள், இந்த பஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, க்யூட்டாக. இந்த பிரிட்ஜ் மேலே இருக்கிற லேம்ப்ஸே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். யூரோப் ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் வந்து ஸ்டைல் இருக்கும். நான் பாரிஸில் இப்படி தான் பார்த்தேன் இந்த லேம்ப்ஸ்லாம், இந்த விளக்குகள் இப்படி தான் இருந்தது. இந்த பஸ்ஸும் வித்தியாசமாக இருக்குது டிசைன். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு அந்த டானுகா ஆறில் ஒரு வாய்க்கால் ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ரோடு ஃபுல்லாக இருக்குது, ரோடு ஃபுல்லாக வாகனங்கள் தான். பாருங்க.
நீங்கள் இப்போ வந்து என் கூட விர்ச்சுவலாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக நீங்கள் என் கூட விர்ச்சுவலாக நீங்கள் இந்த ஊரை பார்க்குறீங்க, இந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணி வந்து பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, எல்லாராலையும் வந்து வந்து பார்க்க முடியாது, இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாதுங்க. என்னுடைய வீடியோ மூலமாக அதை நான் வந்து உங்களுக்கு பிரதிபலிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக கற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது கற்றுக்கிறது ஏதாவது ஒரு விஷயம் வந்து என்னோடய வீடியோவில் இருக்குங்க. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்கிற மாதிரி என்னுடைய சந்தோஷத்தை வந்து நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், ரொம்ப அழகான ஊர். ரொம்ப கம்மியான பேர் தான் அந்த ஊரில் வருவாங்க. நம்ம சைட்லன்னு சொல்கிறேன். இந்தியாவிலேருந்து வரவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யூகே போகிறேன், இல்லை ஃப்ரான்ஸ் போகிறோம், பெர்லின், சாரி ஜெர்மனி போகிறோன்னு போவாங்க. ஆனால் ஈஸ்டர்ன் யூரோப் உண்மையிலே ரொம்ப அழகுங்க. இவங்க என்னதான் டெவலப்மெண்ட் பண்ணாலுமே அவங்களோட தனித்துவத்தை இழக்காமல் அவங்களுடைய கலாச்சாரத்தை பண்பாடு காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மெனக்கடுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மரங்களை பெருசாக வெட்டுறது கிடையாது. இதுதான். ரொம்ப நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye bye.